ஏன்னா பெண்களுக்குரிய ஒரு பரிகாரம், பணத்துக்குரிய பரிகாரம், வெள்ளிக்குரிய பரிகாரம், வீட்டில் வந்து கர்ப்பப்பையில சுத்தமாகி எல்லாமே டக்குன்னு குழந்தை கன்சீவாக இருக்கு, பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு, பெண்கள் வாழ்க்கையில சுபிக்ஷமாக இருக்கிறது, கடன் தொல்லைகள் எல்லாம் இருக்கிறது, பேசிக்கலாக அழகு பிரம்மாண்டமாக இருக்கிறது, ஈஸியாக மற்றவங்க கூட ஒரு நம்ம பேசணும்னா அவங்க ஓகேன்னு சொல்கிற மாதிரி அந்த மனசை வந்து நம்ம கவரக்கூடிய ரொம்ப முக்கியமான பரிகாரம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இந்த ஃபிலிமில் இருக்கீங்களோ, மீடியாவில் இருக்கீங்களோ, நடிக்கணும்னு ஆர்வம் யாருக்கெல்லாம் இருக்கோ, கலைகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, பேசிக்கலாக ஒரு ஆணுக்கு சுக்கிர தோஷம் இருந்தால் ஜாதகத்தில் கல்யாணம் ஆகாது.
ஓகே.
ஆணுக்கு செவ்வாய் தோஷத்துக்கு சம்மந்தம் கிடையாது, பெண்ணுக்கு தான் செவ்வாய் தோஷத்துக்கு சம்மந்தம்.
ம் ம்.
ஆணுக்கு சுக்கிர தோஷம் இருந்தால் கல்யாணம் ஆகாது. ஸோ ஆண்கள் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ தென்கிழக்கு திசையை நோக்கி எங்கே இருக்கலாம், உங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம், இல்லைன்னா சாதாரண இங்கே இருக்கக்கூடிய அந்த வீட்லேயே நீங்கள் ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு மூலையில் தென்கிழக்கு மூலையை நோக்கி ரெண்டு நெய் விளக்கு, அதுக்கு பின்னாடி மொச்சை, இது வந்து சுக்கிரனுக்கான தானியம். நீங்கள் பண்ணும்பொழுது டைமிங் வந்து காலையில் நாலு முப்பத்தி எட்டுலேருந்து ஆறு பத்துக்குள்ளே குளிச்சுட்டு உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்கள் வேண்டுறீங்களோ அதை தொட்டுட்டு நீங்கள் வேண்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். யாரெல்லாம் வீடு வாங்கணுமோ, யாரெல்லாம் கார் வாங்கணுமோ, டூ வீலர் வாங்கணுமோ, தொழில் விருத்தி ஆகணுமோ, துட்டு பைசா கல்லா கட்டணுமோ, இந்த விஷயத்த பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பெரிய மாற்றம் கொடுக்கும். நல்ல லைஃப் வந்து ஒரு அப்படியே லெஃப்டில் போகிறது நல்லா பார்க்க முடியும் உங்களால்.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.